ஹை வீவர்ஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அஞ்சலி மகேஷ் ரெண்டு பேருமே அஞ்சலி வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துட்டு அஞ்சலி ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. ஆனால் மகேஷ்க்கு மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. எங்கே அஞ்சலி வந்து நம்ம வீட்டில் நடந்த விஷயத்தெல்லாம் அவங்க அம்மா அப்பா கிட்டேயும் அவங்க அக்கா கிட்டேயும் ஷேர் பண்ணிடுவாளோன்னு கொஞ்சம் பயமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து அஞ்சலியை நோட் பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. இதை பார்த்து சிவராமன் வந்து எதுக்காக மாப்பிள்ளை ஒரு மாதிரியாக இருக்காங்க, அஞ்சலி யார்கிட்ட பேசினாலும் ஏன் இவர் ஒரு மாதிரி இருக்காரு, சரி புதுசாக கல்யாணம் ஆயிருக்கல அதனால தான் அவர் இப்படி இருக்கார் போல அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை பெருசாக எடுத்துக்கல. இங்கே முருகனை பற்றி மகேஷ் வந்து கேட்குறாங்க, முருகனை நீங்கள் எந்த ஆசிரமத்துலேருந்து தத்தெடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது அப்போது அஞ்சலியோட அப்பா சொல்கிறாங்க, நீங்கள் எந்த ஆசிரமத்தில் வளர்ந்தீங்களோ அதே ஆசிரமத்தில் இருந்து தான் நாங்கள் முருகனை தத்தெடுத்தோம் அப்படின்னு சொல்லவுமே மகேஷ்க்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா இது புது கதையாக இருக்குது, முருகன் நம்ம வளர்ந்த ஆசிரமத்தில் நம்ம பார்த்ததே இல்லையே, இவங்க எப்படி தத்தெடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மகேஷ் வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. உடனே மகேஷ் வந்து சிவராமன் கிட்ட சொல்கிறாங்க, உங்களுக்கு எவ்வளோ நல்ல மனசு, ஆசிரமத்திலேருந்து இவரை தத்தெடுத்து வளர்க்குறீங்கன்னா சும்மா கிடையாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமையாக பேச, அதுக்கு சிவராமன் சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் என்ன தம்பி இவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்துட்டு அதை கொஞ்சம் கூட வெளியில் காட்டாமல் எந்த ஒரு பந்தாவுமே இல்லாமல் இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சிவராமன் வந்து மகேஷை பார்த்து சொல்கிறாங்க. சிவராமன் என்னமோ நல்ல விதமாக தான் சொன்னாங்க. ஆனால் அதுக்கு போயிட்டு மகேஷ் வந்து பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. உடனே மகேஷோட சுயரூபம் அந்த இடத்துல மாற ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் அவர் நார்மல் ஆயிடுறாரு. மகேஷை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க ஆசிரமத்தில் வளர்ந்த ஒரு ஃபாதருக்கு தான் தெரியும். அந்த ஃபாதருக்கு மகேஷோட வில்லத்தனம் எல்லாமே தெரிஞ்சிருக்கு. அதனால மகேஷ்க்கு ஒரு பயம் வருது, எங்கே முருகன் வளர்ந்த ஆசிரமத்தில் போயிட்டு இவங்க எதுவும் கேட்டாங்கன்னா என்னை பற்றின விஷயம்லாம் வெளியில் வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காரு. ஒருவேளை மகேஷ் வந்து அந்த ஃபாதரை கொல்றதுக்கு கூட தயங்க மாட்டார். ஏன்னா அந்த ஃபாதருக்கு மகேஷை பற்றின உண்மை எல்லாமே தெரியும் இல்லையா? அதனால எங்கே அவர் வந்து அஞ்சலிக்கிட்டையும் அஞ்சலி வீட்டாருங்க கிட்டையும் நம்மளை பற்றின விஷயத்தெல்லாம் சொல்லிடுவாங்கன்னு சொல்லிட்டு பயத்தில் அந்த ஃபாதரை கொல்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இனிமேட்டு தான் மகேஷோட சுயரூபம்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்கும். அவர் ஒரு விஷயத்தை மறைக்கிறதுக்காக பல பேர் வாழ்க்கையவே அழிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலியையும் அஞ்சலியோட அப்பா அம்மாவையும் நல்லாவே ஏமாத்திக்கிட்டு இருக்காரு மகேஷ். சீக்கிரமாகவே இவரோட சுயரூபம் வெளியில் வரணும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம்.